அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் சாந்தா. நான் எனது இரண்டு மகன்கள் இருந்தும் முதியோர் இல்லத்தில் என் வாழ்நாளை கழிக்க ஆரம்பித்தேன். மூன்று மாதங்களாக என்னை பார்க்க வராத என்னுடைய சின்ன மகன் ரோஹித் அன்று என்னை பார்ப்பதற்காக வந்திருந்தான். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உள்ளுக்குள் ஏதாவது விஷயம் இருக்குமோ என்று மனம் யோசிக்க ஆரம்பித்தது. நான் இருந்த அறையில் வந்து என்னை சந்தித்தவன் என்னிடம் பேச ஆரம்பித்தான். அம்மா, அண்ணன் தான் உன்னை இந்த முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்த்தான். இங்கு எந்த விதமான வசதிகளும் இல்லை. உணவும் எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை போன்ற முதியோர்களும் இங்கே மிக அதிகமாக இருக்கிறார்கள். உன்னுடைய அறையிலேயே ஐந்து பேர் இருக்கிறார்கள். அதனால் நான் இன்னொரு முதியோர் இல்லத்தில் உங்களை சேர்க்கலாம் என்று நினைக்கிறேன் என்றான். இவனுக்கு என் மீது என்ன திடீர் பாசம் என்று நினைத்து கொண்டு, வேண்டாம் தம்பி, நான் ஒரு வருடமாக இங்குதானே இருக்கிறேன். இங்கே இருப்பவர்களோடு நன்றாக பழகிவிட்டேன். அதனால் புதிதாக ஒரு முதியோர் இல்லத்திற்கு செல்ல எனக்கு விருப்பமில்லை என்றேன். ஆனால் அவனோ, அம்மா, நான் சொல்வதை கேளுங்கள், எனக்காக இதை செய்ய மாட்டீர்களா என்று கேட்டான். அவனிடம் மறுப்பு சொல்ல முடியாமல், சரி, உன் விருப்பம் போல் செய் என்றேன். ஆனால் இவன் இப்படி செய்வதற்கு பின்னால் ஏதோ ஒரு உண்மை மறைந்திருக்கிறது என்று மட்டும் என் மனதிற்குள் நினைத்து கொண்டேன். என் மூத்த மகன் அருண் என்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்ததோடு சரி. அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்துவிட்டு போனவன் இன்று வரை வந்து பார்க்கவில்லை. சரி, இவனாவது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வந்து பார்க்கிறானே என்ற எண்ணத்தில் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தேன். ஆனால் கடந்த மூன்று மாதங்களாக வராதவன் இன்றுதான் வந்திருக்கிறான். அவன் எண்ணம் போல நடக்கட்டும் என்று வேறு முதியோர் இல்லத்திற்கு செல்வதற்கு நான் சரி என்று தலையாட்டி வைத்தேன். ஒரு வாரத்திலேயே ரோஹித் என்னை புதிய முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தான். அவன் சொன்னபடியே நான் சென்ற முதியோர் இல்லம் அனைத்து வித வசதிகளோடும் இருந்தது. அங்கே உணவும் சுவையாக இருந்தது. காலையில் அனைவரும் வாக்கிங் செல்வதற்கான வசதி, பேப்பர் படிக்க தனி நூலகம், டிவி பார்க்க தனி அறை என்று வசதிகள் நிறைந்திருந்தது. என் இரண்டாவது மகனுக்கு உண்மையிலேயே என் மீது பாசம் வந்துவிட்டதோ என்று கூட நம்பினேன். புதிய முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்ட பிறகு ஒரு மாதம் கழித்து ரோஹித் பாசத்தோடு என்னை வந்து பார்த்தான். அப்போது எனக்காக கடையிலிருந்து வாங்கி வந்திருந்த இனிப்பை கொடுத்துவிட்டு நலம் விசாரித்துவிட்டு சென்றான்.
அடுத்த மாதம் அவன் வரும்போதே மிகவும் சோகமாக இருந்தான். அவன் முகம் வாடியிருந்தது. என்ன தம்பி, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டேன். அவனோ ஒண்ணுமில்லம்மா என்றான். தம்பி, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன் என்றேன். அம்மா, நீ பேசாமல் என்னுடன் வந்து விடுகிறாயா என்று கேட்டான். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னுடைய இரண்டாவது மகன் ரோஹித்தா இவன்? திருமணம் முடிந்த கையோடு என்னை கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டனர். ஆனால் இன்று இவன் தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு அழைப்பதன் பின்னால் இருக்கும் மர்மம் என்ன என்று தெரியாததால் பதில் எதுவும் சொல்லாமல் நான் அமைதியாக இருந்தேன். அவனோ, என்னம்மா பதிலே சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டான். நீண்ட யோசனைக்கு பிறகு, உனக்கு எது விருப்பமோ அதுவே எனக்கும் விருப்பம் என்றேன். உடனடியாக அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்தான். முதியோர் இல்லத்திலிருந்து என்னை அவனது வீட்டிற்கு அழைத்து செல்வதற்கான அந்த நாளும் வந்தது. அவன் வாடகைக்கு எடுத்து வந்திருந்த காரில் நான் சென்று கொண்டிருக்கும் போது என்னுடைய மனதில் பழைய ஞாபகங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருந்தது. எனக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவன் அருண். அவன் திருமணம் முடிந்த கையோடு தன் மனைவியை அழைத்து கொண்டு தனி குடித்தனம் சென்று விட்டான். ஒரு வார்த்தைக்கு கூட அம்மா நாங்கள் தனியாக செல்லவா என்று கூட என்னிடம் கேட்கவில்லை. இருந்தாலும் அடிக்கடி வந்து என்னை பார்த்து கொண்டான். ஒரு வருடம் கடந்தது. என் இரண்டாவது பையன் ரோஹித்தும் படித்து முடித்து வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அவனுக்கும் திருமணத்தை முடித்து வைத்து விட்டால் நம்முடைய கடமை முடிந்துவிடும் என்று அதற்கான ஏற்பாடுகளை செய்தேன். அதன்படி அவனுக்கு பிடித்த பெண்ணை பார்த்து திருமணத்தை நடத்தி முடித்தேன். அவனும் திருமணம் முடிந்த கையோடு மூத்தவன் போலவே தனி குடித்தனம் செல்வதாக என்னிடம் சொன்னான். நானோ என்னுடன் இந்த வீட்டிலேயே இருக்கலாமே என்று அவனிடம் பேசி பார்த்தேன். ஆனால் அவன் தனியாக செல்வதில் உறுதியாக இருந்து விட்டான். அதன் பிறகு அவனை தடுப்பதில் பயனில்லை என்று தோன்றியது. அதனால் அவர்களை தனியாக செல்லுமாறு சொல்லிவிட்டேன். ஒரு மாதம் நான் அந்த வீட்டில் தனியாக இருந்தேன். நாங்கள் குடியிருந்தது வாடகை வீடு. கொஞ்சம் பெரியதாகவே இருந்தது. வாடகையை மூத்த மகன் அருண் கொடுத்து வந்தான். ஒரு மாதம் கழித்து என்னிடம் வந்தவன், அம்மா, இவ்வளவு பெரிய வீட்டிற்கு என்னால் வாடகை கொடுக்க முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு கொடுத்தாலும் அது வீண் செலவுதானே. பேசாமல் நான் உங்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறேன். நீங்கள் அங்கு மற்ற வயதானவர்களோடு உங்களுடைய மீதி நாட்களை கழிக்கலாம் என்றான்.
தம்பி, நான் வேண்டுமானால் உன் வீட்டில் வந்து இருந்து கொள்ளவா? சின்ன சின்ன வேலைகளை செய்து கொடுக்க முடியும். உன்னோட குழந்தைகளையும் பார்த்து கொள்வேன். உங்களுக்கும் உதவியாக இருப்பேன். எனக்கும் கடைசி காலத்தில் பேர குழந்தைகளோடு இருந்தால் நிம்மதியாக இருக்கும் என்றேன். அவனோ, அம்மா, என்னோட வீட்டில் இன்னொருத்தர் வந்து தங்குவதற்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு சின்ன வீடு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்க அங்க வந்து இருந்தாலும் என் பொண்டாட்டி கிட்ட என்னால மல்லு கட்ட முடியாது. அப்புறம் அவளை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய வேலையாகிவிடும். ஏற்கனவே பாதி நாள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். இதுல நீங்க வேற என்னுடைய வீட்டிற்கு வந்தால் என்னோட நிலைமை அவ்வளவுதான். பேசாமல் நான் சொல்வதை கேளுங்கள். உங்களை நல்ல முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறேன். கிளம்பி தயாராக இருங்கள் என்று சொல்லிவிட்டான். தொடர்ந்து என்னால் வற்புறுத்த முடியவில்லை. அமைதியாக இருந்து கொண்டேன். ஒரு வாரத்தில் வீட்டை காலி செய்துவிட்டு என்னை அவனோடு அழைத்து கொண்டு சென்றான். அவன் ஏற்கனவே பார்த்து பேசி வைத்திருந்த முதியோர் இல்லத்தில் என்னை விட்டுவிட்டு சென்றான். அப்போது கூட என் இளைய மகன் ரோஹித் எங்களுடன் வரவில்லை. என்னை வந்து பார்க்கவும் இல்லை. ஒரு மாதம் கழித்து மூத்தவன் அருண் மீண்டும் என்னை வந்து பார்த்துவிட்டு சென்றான். சின்ன மகன் இரண்டு மாதங்கள் கழித்து கடமைக்காக என்னை வந்து பார்த்துவிட்டு சென்றான். ஆனால் இன்று அந்த மகனே அவன் வீட்டுக்கு அழைத்து செல்வதால் எனக்கு உள்ளுக்குள் ஏதோ உறுத்தி கொண்டே இருந்தது. என்னை அவனுடைய வீட்டிற்கு அழைத்து செல்வதில் அவனுக்கு விருப்பம் இல்லை என்பது அவன் நடவடிக்கைகளில் நன்றாகவே தெரிந்தது. ஆனாலும் எதற்காக என்னை அவன் வீட்டிற்கு அழைத்து செல்கிறான் என்பது மட்டும் எனக்கு புரியவில்லை. அவன் வீடு வந்தவுடன் காரிலிருந்து இறங்கிய நான் வீட்டிற்குள் செல்லும் போது வேகமாக வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்த வீட்டு வேலைக்காரி என் பையை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள். எனக்கென்று ஒரு அறையை அவர்கள் தயாராக ஏற்பாடு செய்து வைத்திருந்தனர். நான் அந்த அறையிலேயே இருந்து கொண்டேன். சாப்பிடும் நேரம் தவிர மற்ற நேரத்தில் அந்த அறையை விட்டு வெளியே வருவதே இல்லை. இரண்டு நாட்கள் கழித்து வீட்டு வேலைக்காரி வேலைக்கு வராமல் நின்றுவிட்டாள். அப்போதுதான் என் மனதிற்குள் ஒன்று தோன்றியது. வீட்டு வேலைக்காகத்தான் என்னை அழைத்து வந்திருக்கிறார்களோ என்ற எண்ணம் வந்தது. இரண்டு நாட்கள் கழித்து நான் காய் வாங்க செல்லும் போது அந்த வீட்டில் வேலைக்காரியாக இருந்தவளை பார்த்தேன். அவளும் நான் நினைத்ததை உறுதிப்படுத்தினாள். அவள் சொன்ன விஷயம் அன்று இரவு முழுவதும் என் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. எனக்கு தூக்கமே வரவில்லை. அம்மா, உங்களை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க தெரியுமா? எனக்கு பதில் உங்களை வேலைக்காரியாக வைத்துக் கொள்வதற்காகத்தான் என்றாள்.
அவள் சொன்னதை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாக இல்லை. ஏனென்றால் என் மகன் என்னை அவன் வீட்டிற்கு அழைத்து வந்ததற்கு பின்னால் ஏதாவது காரணம் இருக்கும் என்று நான் நினைத்திருந்தேன். அதுதான் தற்போது நடந்துள்ளது என்பதால் அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டு அமைதியாக நின்றிருந்தேன். அது மட்டும் இல்லம்மா, உங்களை யாரு வேலைக்காரியா வச்சுக்கிறதுன்னு உங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் இடையே சண்டை. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு முதியோர் இல்லத்திலிருந்து அழைத்து கொண்டு போய் வேற முதியோர் இல்லத்தில் சேர்த்தது கூட ரெண்டு மாதம் கழித்து உங்களை இந்த வீட்டில் வேலைக்காரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்றாள். நான் ஆறு மாதமாக இந்த வீட்டில் வேலைக்காரியாக இருக்கிறேன். ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வருவதும் எனக்கு சம்பளம் கொடுப்பதும் உங்க மருமகளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. எப்படியாவது உங்களை இங்கு அழைத்து வர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாள். அதில் உங்க மருமகள் வெற்றியும் பெற்றுவிட்டாள் என்று சொல்லிவிட்டு, சரிம்மா, எனக்கு இன்னொரு வீட்டில் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று கிளம்பினாள். அவள் சொல்லியது அனைத்தும் என் கண்முன்னே வந்து போனாலும் அவள் சொல்லியதில் ஒன்றை மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. என் மூத்த மகன் என்னை அவனது வீட்டில் வேலைக்காரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தால் என்னை வந்து பார்த்திருக்க வேண்டுமே. ஆனால் அவன் ஒருமுறை கூட என்னை வந்து பார்க்கவில்லையே என்று யோசித்தேன். அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாகவே எழுந்து குளித்துவிட்டு கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் மருமகள் பிருந்தாவுக்கு ஏதாவது உதவி செய்வோம் என்று கிச்சனுக்குள் சென்றேன். நான் என் அறையில் எழுந்து குளித்து கொண்டிருப்பதை பார்த்தவள் எனக்காக காஃபி தயார் செய்து வைத்திருந்தாள். நான் உள்ளே சென்றவுடன் என்னிடம் காஃபியை கொடுத்து, அத்தை, ஹாலில் ஃபேன் ஓடுது, அங்க போய் உட்கார்ந்து காஃபியை முதலில் குடிங்கள் என்றாள். நானும் அமைதியாக ஹாலில் உட்கார்ந்து காஃபியை குடித்து முடித்துவிட்டு ஏதாவது வேலை செய்யவா என்று கேட்டேன். அத்தை, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் அமைதியாக ஓய்வு எடுங்கள் என்று சொல்லிவிட்டாள். வீட்டிற்கு வந்தவுடனேயே வேலை வாங்க ஆரம்பித்தால் ஏதாவது நினைத்து கொள்வோம் என்பதற்காக இவ்வாறு நடந்து கொள்கிறாள் என்று நினைத்து கொண்டேன். ஒரு வாரம் இப்படியே ஓடியது. என்னை அந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய விடாமல் என்னிடம் சகஜமாக பேச முயற்சி செய்து கொண்டிருந்தாள். வேலைக்காரி சொன்னதற்கும் இவள் நடந்து கொள்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. என்னை வேலைக்காரியாக நடத்த வேண்டுமென்றால் இந்நேரம் அனைத்து வேலையும் நான் தானே செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கு வேறு மாதிரி நடக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருந்தேன்.
அப்போது கிச்சனுக்குள்ளிருந்து வந்த மருமகள், அத்தை, நீங்க வரும்போது இங்கு ஒரு வேலைக்காரி இருந்தால் ஞாபகம் இருக்கிறதா? அவ ஒரு வேலையும் உருப்படியா செய்யறதில்ல. எந்த வேலை செய்தாலும் அரைகுறையாக இருக்கும். அவளுக்கு சம்பளம் வேற தண்டமா கொடுத்துட்டு இருந்தேன் என்று புலம்பினாள். அப்போதுதான் வேலைக்காரி சொன்னது சரிதான். வேலைக்காரி இங்கே வந்தது இவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்பதை தெரிந்து கொண்டேன். நான் அந்த வீட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகப் போகிறது. ஆனால் ஒரு நாள் கூட என் மகன் என்னிடம் சகஜமாக பேசியது கிடையாது. எப்போதாவது சாப்பிட்டீங்களா என்று கேட்பதோடு அவன் கடமையை முடித்துக் கொள்வான். மருமகள் பிருந்தா என்னிடம் சகஜமாக பேச ஆரம்பித்த பிறகு நிறைய விஷயங்களை என்னிடம் பகிர்ந்து கொண்டாள். அப்படி பேசும்போது அவள் மிகவும் அன்பானவள் என்பது எனக்கு தெரிந்தது. அதன் பிறகே அவள் கர்ப்பமாக இருப்பது எனக்கு தெரிய வந்தது. எனக்கு உள்ளுக்குள் பதற்றம் தொற்றிக் கொண்டது. அம்மா பிருந்தா, என்னம்மா கர்ப்பமா இருக்கேன்னு சொல்ற? இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீயே செய்யற, என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டேங்கிற. இனிமேல் நானே முடிந்த அளவு வேலையை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சமையல் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். அத்தை, எனக்கு என்ன ஒன்பது மாசமா நடக்குது? நான் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? இப்பதான் ரெண்டு மாசம் முடிஞ்சிருக்கு என்றாள். என்னால் அதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியவில்லை. வேலைக்காரி சொன்னதை பற்றி அவளிடம் கேட்டுவிட வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அம்மா, நான் இந்த வீட்டில் இருந்த வேலைக்காரியை சந்தித்து பேசினேன். அப்போது அவள் என்னை வேலைக்காரியாக வைத்துக் கொள்வதற்காகத்தான் நீங்கள் இருவரும் பேசி என்னை இங்கே அழைத்து வந்திருப்பதாக சொன்னாள். ஆனால் நீ என்னை எந்த வேலையும் செய்ய விடுவதே இல்லை. என்னிடம் அன்பாக நடந்து கொள்கிறாய். அந்த வேலைக்காரி எதற்காக என்னிடம் அப்படி சொன்னாள் என்று கேட்டேன். அத்தை, அவள் இங்கே வேலை பார்த்ததால் அவளுக்கு மூவாயிரம் ரூபாய் வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த வருமானம் இப்ப இல்லாமல் போயிடுச்சுல்ல, அந்த கோபத்துல சொல்லி இருப்பாள். எனக்கு வேலைக்காரி வைத்துக் கொள்வதில் கொஞ்சம் கூட விருப்பமில்லை. உங்க பிள்ளைதான் என்னுடைய தொந்தரவு தாங்காமல் வேலைக்காரியை ஏற்பாடு செய்தார் என்றாள். என்னம்மா சொல்ற, ஒன்னும் புரியல. உன்னோட தொந்தரவு தாங்க முடியாமன்னு சொல்ற, அப்படி என்ன தொந்தரவு செஞ்ச என்று கேட்டேன். வேற என்ன, உங்களை இங்கே கூட்டிட்டு வரணும்னு தான் அவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து தொந்தரவு செஞ்சுட்டு இருந்தேன். நான் வேலை செய்ய சோம்பேறித்தனம் படுவதாக அவர் நினைத்து கொண்டார். அதனால்தான் உங்களை இங்கு வர வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று அவராகவே கற்பனை செய்து கொண்டு ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு செய்தார். அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளை பற்றி எனக்குள் இருந்த தவறான பிம்பம் உடைந்து சுக்குநூறானது.
பிருந்தா, என்னோட ரெண்டு பிள்ளைக்கும் யாரு என்னை வேலைக்காரியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று சண்டை வந்துச்சுன்னு சொன்னாளே. அத்தை, அவ வாய்க்கு வந்ததை சொல்லி இருக்கிறாள். அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல. அப்படி இருந்தால் உங்க மூத்த பையனும் வந்து உங்களை அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கணும்ல என்றாள். ஆமா, நீ சொன்னதையும் நான் யோசித்து பார்த்தேன். அவன் ஒருமுறை கூட என்னை வந்து பார்க்கவே இல்லை என்றேன். அவ சொன்னது பொய்ன்னு இப்பவே தெரியுதா என்றவள், எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும் அத்தை, உங்க ரெண்டு பிள்ளைக்கும் உங்க மேல துளி கூட பாசமே கிடையாது. உங்களை அவர்களோடு வைத்து கொள்ள அவர்களுக்கு விருப்பமும் கிடையாது. அதனால்தான் திருமணம் முடித்த உடனேயே வேகமாக தனி குடித்தனம் என்று அவரவர் மனைவியோடு சென்று விட்டனர். ஆனால் எனக்கு இப்படி வீட்டுக்குள் தனியாக அடைந்து கிடக்க விருப்பமில்லை. அதோடு வேலைக்கு செல்வதிலும் எனக்கு விருப்பமில்லை. வீட்டிலிருந்து வீட்டை கவனித்துக் கொள்வதே எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அத்தை மாமா எல்லோரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக இருந்தால்தான் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் நான் திருமணம் முடிக்கும் போதே நீங்கள் மட்டும்தான் எங்களுடன் இருப்பீர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். உங்க பையன் திருமணமான உடனேயே தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டார். திருமணமான புதிது என்பதால் ரோஹித்திடம் நான் எதுவும் பேச முடியவில்லை. மூன்று மாதங்கள் கழித்து எனக்கும் என் கணவருக்கும் இடையில் நல்ல புரிதல் ஏற்பட்ட பிறகே நான் உங்களை என்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவரை கட்டாயப்படுத்த ஆரம்பித்தேன். அதன் விளைவாகவே அவர் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உங்களை வந்து பார்ப்பதற்காக வந்து கொண்டிருந்தார். அவரோடு நானும் ஒவ்வொரு முறையும் உங்களை பார்க்க வர முயற்சி செய்தேன். ஆனால் என்னை பார்க்க வரவிடாமல் அவர் திட்டமிட்டே தவிர்த்து விட்டார். அவருக்கு தெரியாமல் நான் உங்களை பார்க்கலாம் என்று இரண்டு முறை முயற்சி செய்தேன். ஆனால் அதுவும் நடக்கவில்லை என்றாள். நீ சொல்வது போல் என் மகனுக்கு என்மேல் துளி கூட பாசம் இல்லை என்றால் எதற்காக என்னை வேறொரு வசதியான முதியோர் இல்லத்திற்கு மாற்றினான் என்று கேட்டேன். அதற்கு காரணமும் நான் தான். நீங்கள் குடியிருக்கும் முதியோர் இல்லத்தை பற்றி நான் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் விசாரித்தேன். அங்கு இருக்கும் வசதிகள், அங்கு மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு என் கணவரிடம், நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், பெற்ற தாயை இப்படி கஷ்டப்படுத்தினால் அது என்னையும் பாதிக்கும், என் பிள்ளைகளையும் பாதிக்கும், அதனால் உங்களை இங்கே அழைத்து வந்து விடுவோம் என்று திட்டம் போட்டுதான் அவரிடம் பேசினேன். ஆனால் அவரோ நல்ல வசதியான ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு, அம்மா இப்போது நல்ல வசதியான இடத்தில் இருக்கிறார், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்று என்னை சமாதானம் செய்ய முயற்சித்தார். அப்புறம் எப்படி என்னை இங்கே அழைத்து வருவதற்கு என் மகன் சம்மதித்தான்? அதற்கு என்ன செய்தாய் என்று ஆவலாக பிருந்தாவிடம் கேட்டேன்.
இந்த முறை நான் ஒன்றும் செய்யவில்லை அத்தை. இயல்பாகவே அவருக்குள் உங்கள் மீது பாசம் இருந்திருக்கிறது. நாகரிகமான வாழ்க்கையில் பெற்றோர்கள் முதியோர் இல்லத்தில் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று அவர் தவறாக நினைத்து விட்டார். என்னால் அந்த எண்ணம் தவறு என்று அவருக்கு உள்ளுக்குள் தோன்றியிருக்கிறது. அதனால் அவரே தனது முடிவை மாற்றி உங்களை இங்கு அழைத்து வந்து வைத்துக் கொள்ளலாம் என்று என்னிடம் சொன்னார். நானும் உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொன்னேன் என்றாள். நீ சொல்வது உண்மைதான். என் பிள்ளைகளுக்கு என் மீது பாசம் இல்லாமல் போனதற்கு நானும் ஒரு வகையில் காரணம்தான். என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை சொல்லிக் கொடுக்காமல் பள்ளியில் படிக்கும்போது முழுக்க முழுக்க மதிப்பெண்கள் பின்னாலும் பணம்தான் வாழ்க்கை என்று நாங்கள் ஓடியதாலும் அவர்களுக்குள் அன்பு பாசம் என்பதெல்லாம் இல்லாமலேயே போய்விட்டது. ஆனால் உன்னை உன்னுடைய வீட்டில் அற்புதமாக வளர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவளை கட்டி அணைத்து நெற்றியில் முத்தமிட்டேன். இன்று ஒவ்வொரு நாளும் என் அனுபவத்தை அவளோடு பகிர்ந்து கொண்டு வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.